ரெண்டாயிரத்தி பதினேழுல நம்ம சூரிய குடும்பத்துக்குள்ள ஒரு மர்மமான ஒரு விண்கல் நுழையுது. எதனால இதை நான் மர்மமான விண்கல் அப்படின்னு சொல்றேன்னா, இதோட ஸ்ட்ரெச்சர் அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு அப்படியே ஒரு சுருட்டை வந்து ஒரு பெரிய சைஸ்ல இருந்தா எப்படி இருக்கும், அதே மாதிரி எக்ஸாக்ட் சைஸ்ல தான் இந்த விண்கல் அப்படிங்கிறது இருந்திருக்கு. எல்லாத்துக்கும் மேல இந்த விண்கல் நம்ம சூரிய குடும்பத்தை சேர்ந்தது அல்ல. சூரிய குடும்பத்தை சேர்ந்தது இல்லைன்னா அது எங்க இருந்துடா வந்துச்சு அப்படின்னு கேட்டா, வேற்று சூரிய குடும்பத்திலிருந்து வந்த விண்கல் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுங்க வந்து மென்ஷன் பண்றாங்க. இந்த விண்கலோடைய புகைப்படம் அதே நேரத்தில் அது சம்பந்தமான விஷயங்கள்லாம் உலகம் முழுக்க பப்ளிஷ் ஆனதுக்கப்புறம் நிறைய பேர் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, இது ஆஸ்ட்ராய்டே கிடையாது, இது ஏலியன்ஸ் உளவு பார்க்குற ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முக்கிய காரணமாக அமைஞ்சது இந்த விண்கல்ல அதிகப்படியான இரும்பு பொருட்கள் இருக்கு அப்படிங்கிறத சயின்டிஸ்டுங்க வந்து உறுதிப்படுத்துனாங்க. ரெண்டாவது காரணம், மற்ற ஆஸ்ட்ராய்டு மாதிரி இது அதோடைய ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது இல்லாம பார்க்கறதுக்கு ரொம்ப வினோதமா இருந்ததுனாலேயே ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட் விண்வெளியில பறந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி எக்ஸாக்டா இருக்கு அப்படிங்கிறதுனால தான் இது வந்து ஏலியன் உளவு பார்க்குற ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் பேசினாங்க. அப்ப அது உண்மையிலே ஒரு விண்கல்லா இல்ல ஏலியன்ஸோட ஸ்பேஸ் கிராஃப்டா தெரிஞ்சுக்கலாமா? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Sekar Vision சேனலுக்கு இதான் முதல்ல வந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கேட்டது பண்ணிட்டு இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வீடியோ பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் வீடியோ பிடிச்சிருச்சு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரெண்டாயிரத்தி பதினேழு அக்டோபர் மாதம் இந்த விண்கல் அப்படிங்கிறது நம்ம சூரிய குடும்பத்துக்குள்ள வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் கண்டுபிடிச்சிருந்தாலும் இதை பற்றின கூடுதலான டேட்டாஸை வந்து நம்ம கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சது அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபது செப்டம்பர் மாதம் தான். ஏன் அப்போ வந்து கலெக்ட் பண்ணாங்க, முதல்லே கண்டுபிடிச்சிட்டாங்களா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதுக்கு முக்கிய காரணம் அந்த டயத்தில் நம்ம சூரிய குடும்பத்துக்குள்ள இது நுழைஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் கெஸ் செய்யப்பட்ட ஒரு டேட் தான். பட் ரெண்டாயிரத்தி இருபது செப்டம்பர் மாதம் அந்த மாசத்துல தான் நம்ம பூமிக்கு பக்கத்தில் கொஞ்சம் வந்திருக்கு. பக்கத்தில் அப்படின்னா எவ்வளோ பக்கத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட நம்ம பூமிக்கும் நிலவுக்கும் இருக்கக்கூடிய தொலைவை விட எண்பது மடங்கு அதிக டிஸ்டன்ஸில் இந்த விண்கல் அப்படிங்கிறது பூமியை வந்து பக்கத்தில் வந்திருக்கு. ஸோ அப்படி பூமிக்கு பக்கத்தில் வரும்போது இதை பற்றின இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபோக்கஸ் பண்ணி ரிசர்ச் பண்ண ஆரம்பிக்கும் போது முதல்ல ஷாக்கான விஷயமே விஞ்ஞானிகளுக்கு அதோடைய ஸ்ட்ரெச்சர் அப்படிங்கிற அந்த வடிவம் தான். ஒரு சுருட்டோட ஸ்ட்ரெச்சர் அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும், ஸோ அதே மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் ஸ்ட்ரக்சரோட ஒரு இரநூறுலேருந்து நானூறு மீட்டர் நீளம் இருக்கக்கூடிய ஒரு விண்கல் இருந்தால் எப்படி இருக்கும், ஸோ அதே மாதிரி தான் எக்ஸாக்டாக இது இருந்திருக்கு. அண்ட் ரெண்டாவது ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, இது நம்ம சூரிய குடும்பத்தை சேர்ந்தது இல்லை அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணாங்க. அப்போ இது எங்கேருந்து வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது இது வேற ஒரு சூரிய குடும்பத்திலிருந்து நம்ம சூரிய குடும்பத்துக்குள்ள அதி வேகத்தில் நுழைஞ்சிருக்கு. அதுவும் எவ்வளோ வேகம்னா கிட்டத்தட்ட பர் செகண்டுக்கு எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் நம்ம சூரிய குடும்பத்துக்குள்ள நுழைஞ்சு இது போயிருக்காப்ல. ஸோ போயிருக்காப்ல அப்படிங்கிறது ஏன் சொல்கிறேங்கிறது வீடியோக்குள்ளே நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது தெரியும் நான் ஏன்னு சொன்னேன்னு. சரி, இப்போ இது பூமி பக்கத்தில் வந்து அப்ரோச் பண்ணிச்சு இல்லையா, அப்போ இரநூறு மீட்டர்லேருந்து நானூறு மீட்டர் நீளம் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு விண்கல் அப்படின்னா பூமிக்கு எதுவும் ஆபத்து அந்த டயத்தில் ஏற்படுத்தலையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அது ஏற்படுத்தலை. ஏன்னா நிலவை விட எண்பது மடங்கு அதிக டிஸ்டன்ஸில் இருந்து பூமியை வந்து இது கடந்து போனதுனால பெருசாக பூமிக்கு அந்த டைமில் எந்த ஒரு ஆபத்தையும் ஏற்படுத்த முடியல. ஆனால் நிறைய டேட்டாஸை வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அந்த ஒரு க்ளோஸ் அப்ரோச் அப்படிங்கிறது. அண்ட் இந்த ஒரு ஆப்ஜெக்ட் தான் நம்ம சோலார் சிஸ்டத்துக்கு கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாமல் வேற ஒரு இடத்துல இருந்து வந்த ஃபர்ஸ்ட் இண்டஸ்ட்ரியல் ஆப்ஜெக்ட் அப்படிங்கிற பேருக்கு சொந்தமாக இருக்கு. இந்த விண்கலுக்கு ஆரம்பத்தில் முதல்ல வச்ச பேர் சயின்டிஸ்டுகள் என்ன அப்படின்னா oumuamua அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சாங்க. அதுக்கப்புறம் அஃபிஷியலாக இதுக்கு வச்ச பேர் அப்படிங்கிறது one I two thousand seventeen U one அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக சயின்டிஸ்டுங்க இதுக்கு பேர் கொடுத்தாங்க. இந்த விண்கலோடைய ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது ஒரு சுருட்டோட வடிவத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுங்க வந்து கண்டுபிடிச்சாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அதை எப்படி வந்து இவங்க கண்டுபிடிச்சாங்கன்னா, இந்த விண்கல் தன்னைத்தானே சுத்தி வந்துகிட்டு இருக்கு. அப்படி சுத்தி வர்றதுக்கு முழுசா எடுத்துக்கிற நேரம் அப்படிங்கிறது எட்டு மணி நேரம் எடுத்துக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சாங்க. அதுவும் மற்ற விண்கல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஷேப்ல இருக்கும், ஒன்று இர்ரெகுலர் ஷேப்லயோ இல்லாட்டி ஓரளவுக்கு ரவுண்ட் ஷேப்லயாச்சும் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய விண்கற்கள் எல்லாமே தன்னைத்தானே சுத்திக்கிட்டு அது சூரியனை சுத்தி வந்துட்டு இருக்கு. நம்ம ஆஸ்ட்ராய்டு பெல்ட்ல இருக்கக்கூடிய விண்கற்களா இருக்கட்டும், குவைப்பர் பெல்ட்ல இருக்கக்கூடிய விண்கற்களா இருக்கட்டும், இது எல்லாமே அதே மாதிரி இந்த விண்கல்லும் நம்ம சூரிய குடும்பத்துக்கு நுழைஞ்சு சூரியனை வந்து சுத்தி ஒரு ரவுண்ட் அடிச்சே ஆகணும் இல்லையா? அப்படி ரவுண்ட் அடிக்கிறதுக்கு இது வந்து எந்த மாதிரி வந்து சுத்தி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற விண்கற்கள் மாதிரி ரவுண்ட் ஷேப்ல இல்லை, இர்ரெகுலர் ஷேப்ல இல்லாதனால இது தன்னைத்தானே பல்ட்டி அடிச்சு சுத்தி இருக்கு. அதுக்கு காரணம் அதோடைய அந்த சுருட்டு வடிவத்தில் இருக்க அந்த ஸ்ட்ரெச்சர் தான் காரணம். ஸோ பல்ட்டி அடிச்சுக்கிட்டே சுத்தி இருக்காப்ல. அப்படி பல்ட்டி அடிக்கும் போது தான் இது இவ்வளோ நேரம் வந்து தன்னைத்தானே சுத்திக்கிறதுக்கு எடுத்துக்குதே அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. அண்ட் இதோட ஸ்ட்ரெச்சரை கண்டுபிடிக்கிறதுக்கும் அதுதான் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. ஏன்னா அதோடைய பல்ட்டி அடிச்சுக்கிட்டு தன்னைத்தானே சுத்தும் போது சூரியனோட வெளிச்சத்தை வந்து மறைச்சிருக்கு. அப்படி மறைக்கிற டயத்தை வந்து கால்குலேட் பண்ணி தான் இது ஒரு தடவை பல்ட்டி முழுசா அடிச்சு முடிக்கிறதுக்கு எட்டு மணி நேரம் எடுத்துக்குது. அண்ட் இதோட ஸ்ட்ரெச்சர் இந்த மாதிரி தான் இருக்கு, இந்த மாதிரி தான் இது சுத்துது அப்படிங்கிற எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த விண்கலுடைய நிறம் அப்படிங்கிறது அடர்ந்த சிகப்பு நிறத்தில் இருந்திருக்கு அப்படிங்கிறது வந்து சயின்டிஸ்ட் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த மாதிரி அது இந்த கலர்ல இருக்கிறதுக்கு முக்கிய காரணமாக அமைஞ்சது முதல்ல நான் சொன்ன மாதிரி இது நம்ம சூரிய குடும்பத்தை சேர்ந்தது இல்லை, வேற ஒரு சூரிய குடும்பத்தில இருந்து வந்த விண்கல் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அது ஒரே ஒரு சூரிய குடும்பத்திலிருந்து நம்ம சூரிய குடும்பத்துக்கு வரல, நிறைய சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் கடந்து தான் நம்ம சூரிய குடும்பத்துக்குள்ளேயே வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல இது வந்து நுழைஞ்சிச்சு. அப்படி நிறைய சூரியன்களை வந்து இது கடந்து வரும்போது அந்த சூரியன்லேருந்து வெளிப்பட்ட ரேடியேஷன்ஸ்க்கு வந்து இந்த விண்கல் மேலே பட்டு அது இந்த மாதிரி அடர்ந்த சிகப்பு நிறத்தில் இருக்கிறது ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுங்க சொன்னாங்க. அண்ட் இதை தாண்டி இது எங்கிருந்து வந்திருக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிமுலேஷன் மூலமாக சயின்டிஸ்ட்டுங்க வந்து இதோட பாதையை வந்து ரிவர்ஸ் பண்ணி பார்க்கும்போது அந்த பாயிண்ட் அவுட் பண்ண இடம் அப்படிங்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா வேகா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நட்சத்திரத்துல இருந்து தான் இந்த விண்கல் நம்ம சூரிய குடும்பத்துக்குள்ள வந்திருக்கு. இந்த வெகா நட்சத்திரம் எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பூமியில இருந்து இருபத்தஞ்சு ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கு. சம்மர் டைம்ல இந்த நார்தன் ஹெமிஸ்பியர்ல இருக்கக்கூடிய அந்த வானத்துல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்தை தெல்ல தெளிவாக விசிபிளாக வந்து பார்க்க முடியும். சரி, இப்போ இந்த விண்கல் அங்கிருந்து எப்படி இங்க வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இந்த ஆஸ்ட்ராய்டு நம்ம புதன் கிரகத்துக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட அந்த டிஸ்டன்ஸ்க்குள்ள தான் இந்த விண்கல் அப்படிங்கிறது டிராவல் ஆகி சூரியனுடைய அந்த ஈர்ப்பு விசை பயன்படுத்தி ஒரு இண்டு உண்டிகோல் மாதிரி பயன்படுத்தி கிளீன் ஷாட் பண்ணி நம்ம சூரியன் வந்து இந்த விண்கலை வந்து சூரிய குடும்பத்துக்கு வெளியே வந்து தூக்கி வீசியிருக்கு. ஸோ அது அதிவேகத்தில் வந்து அதிவேகத்திலே வந்து வெளியே போயிருக்கு நம்ம சூரிய குடும்பத்தை விட்டு.
ஸோ அதே மாதிரி தான் அந்த வெகா அப்படிங்கிற நட்சத்திரத்துக்கிட்ட போய் அதை வந்து அதோட ஈர்ப்பு விசை மூலமாக தூக்கி வீசப்பட்டு நம்ம சூரிய குடும்பத்தை நோக்கி இது வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க வந்து ஒரு சின்ன கெஸ் பண்ணுறாங்க. இப்படி இந்த விண்கல் சூரிய குடும்பத்துக்குள்ள நுழைஞ்சு அதுக்கப்புறம் சூரியனுடைய ஈர்ப்பு விசையை பயன்படுத்தி சூரிய குடும்பத்தை விட்டு வெளியே போயிருச்சு. ஆனால் வெளியே போன விண்கல் அவங்க வந்து முதல்ல இந்த மாதிரி தான் இந்த டைரக்ஷனில் தான் போகும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒரு கேல்குலேஷன் பண்ணி ஒரு கெஸ் பண்ணி வச்சிருந்தாங்க சயின்டிஸ்ட்டுங்க. ஆனால் அந்த கெஸ் பண்ண எல்லா கேல்குலேஷனுமே பொய்யாக்குற மாதிரி இதோடைய டைரக்ஷன் அப்படிங்கிறது சேஞ்ச் ஆகி இருந்துச்சு. இது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி இந்த டைரக்ஷனில் தான் இது போயிருக்கணுமே, ஏன் இது இப்போ வந்து விலகிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கும் போது இந்த விண்கல் ஒரு விண்கல்லா இல்லாட்டி வேற ஒன்றா அப்படிங்கிற மாதிரியே அவங்களுக்கு யோசிக்க வைக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அது என்னன்னா இந்த விண்கலுக்குள்ள ஜெட் ஸ்ட்ரீம்ஸ் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இந்த ஜெட் ஸ்ட்ரீம்ஸ் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு நீங்க பெருசாலாம் குழப்பிக்க வேண்டாம். இப்போ பொதுவாகவே பொதுவாகவே விண்வெளியில விண்கற்கள் மட்டும் கிடையாது, ஆஸ்ட்ராய்டு, அதுக்கப்புறம் மெட்ராய்ட்ஸ், அதுக்கப்புறம் காமெட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வால் நட்சத்திரம், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம விண்வெளியில வந்து நிறைஞ்சிருக்கு. ஆனால் இதில் இருக்கக்கூடிய அந்த காமெட், ஆஸ்ட்ராய்டு, மெட்ராய்ட்ஸ் இது எல்லாமே ஒன்று தான், அதாவது விண்கல் தான். ஆனால் அதோட தோற்றத்தை பொறுத்து அதோடைய பேர் அப்படிங்கிறத நம்ம மாற்றி வச்சிருக்கோம். இது சம்மந்தமாக ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ கூட அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க மேலே ஐக்கான் லிங்க் கொடுக்குறேன், இந்த வீடியோ பார்த்து முடிச்சப்போ கண்டிப்பாக போய் பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெளிவாக புரியும். சரி, இப்போ ஷார்ட்டாக சொல்கிறேன். இப்போ இதில் அந்த விண்கல்லை தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குல்ல, அந்த வால் நட்சத்திரம் அப்படிங்கிற ஒன்று. நம்ம பூமியை கூட அப்பப்போ சில வால் நட்சத்திரங்கள் கிராஷ் பண்ணுச்சு. இந்த மாதிரியான செய்திகளை நம்ம அடிக்கடி சில நியூஸ் சேனல்ஸில் வந்து கேட்டிருப்போம். அதில் அந்த வால் நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு ஒரு பிரகாசமான ஒரு வெளிச்சம் போன்ற இருக்கக்கூடிய ஒரு பொருளாகும். அதே நேரத்தில் அது வால் மாதிரி டெய்ல் மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். அதனால தான் அது வால் நட்சத்திரம் சொல்கிறோம். ஆனால் அது விண்கல் தான். அப்போ எப்படி அதுக்கு வால் அப்படிங்கிற அந்த அமைப்பு இருக்குது அப்படின்னு கேட்டால், அந்த விண்கல்ல அதிகப்படியான ஐஸ் பார்ட்டிகல்ஸ் இருக்கும். அந்த ஐஸ் பார்ட்டிகல்ஸ் நம்ம சூரியனுக்கு பக்கத்தில் ஆப்போசிட்ல வரும்போது அதோடைய இருக்கக்கூடிய அந்த ஐஸ் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே எவாப்ரேட் ஆகி ஆவியாகும். அந்த ஆவியாகிறது சூரியனுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் வந்து ஆவியாகி போகிறதுனால அது ஒரு டெய்ல் மாதிரி வால் அமைப்பு மாதிரி நம்ம கண்களுக்கு பார்க்கறதுக்கு தெரியும், பிரகாசமாகவும் இருக்கும். ஸோ அதனால தான் அது வால் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மென்ஷன் செய்கிறோம். ஸோ அதே மாதிரி தான் இந்த விண்கல்ல அந்த oumuamua அப்படின்னு சொல்லப்படுற இந்த மர்மமான இந்த ஆஸ்ட்ராய்ட்லையும் அந்த வால் நட்சத்திரம் மாதிரியான ஒரு வால் அமைப்பு அப்படிங்கிறது இருந்திருக்கு. அந்த வால் அமைப்பு தான் இந்த விண்கலோடைய டைரக்ஷனை மாத்துறதுக்கும் அந்த டயத்தில் உதவி இருக்கு, அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. ஸோ அதுதான் அதோடைய டைரக்ஷனை மாத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் சயின்டிஸ்டுகளுக்கு இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பம், இதை விண்கல் கேட்டகரியில சேர்க்கிறதா இல்லாட்டி காமெட் சொல்லப்படக்கூடிய வால் நட்சத்திர கேட்டகரியில சேர்க்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு கன்ஃபியூஸ்ல இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்காங்க. இப்படி ஒரு கன்ஃபியூஸ் அவங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இன்னொரு விஷயமும் அவங்களுக்கு வந்து வந்துச்சு தலைவலியா. அது என்னன்னா, மக்கள் பேச ஆரம்பிச்சாங்களே, இது ஒரு விண்கல்லே கிடையாதுப்பா, இது ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட், ஏலியன்ஸோடைய உளவு ஸ்பேஸ் கிராஃப்ட் அப்படின்னு சொன்னாங்கல்ல. இந்த ஆஸ்ட்ராய்டில் அதிகப்படியான அயன் கண்டென்ட் இருக்கு அப்படிங்கிறத சயின்டிஸ்டுங்க உறுதிப்படுத்தினாங்கல்ல, அதுதான் இது ஒரு ஏலியனோடைய ஸ்பேஸ் கிராஃப்டா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களிடையே பேசப்படுறதுக்கு ஒரு காரணமா அமைஞ்சது. பட் இதுல உண்மையிலே அந்த அளவுக்கு அயன் கண்டென்ட் இருந்துச்சா அப்படிங்கிறீங்கன்னா உண்மையிலே இருந்துச்சு தான், அது ரிசர்ச்சர்ஸும் ஒத்துக்கிறாங்க.
ஆனால் ஏலியன்ஸோட ஸ்பேஸ் கிராஃப்ட் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் விளக்கம் கொடுக்குறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் பொதுவாகவே ஆஸ்ட்ராய்ட்ஸில் நிறைய ஐஸ் பார்ட்டிகல்ஸ், அதுக்கப்புறம் மீத்தேன், அதுக்கப்புறம் இந்த மாதிரி அயன் கண்டென்ட், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறது சாதாரண ஒரு விஷயம் தான். இந்த விண்கல்ல அதிகப்படியான அயன் கண்டென்ட் இருக்குது. அதனால் இது வந்து ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் சொல்லிட முடியாது. அது நார்மலாக எல்லா விண்கல் மாதிரியும் இருக்கக்கூடிய ஒரு ஆஸ்ட்ராய்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னதான் விளக்கம் சொன்னாலும் மக்கள் ஏற்றுக்கிறதா இல்லை. அதோட ஸ்ட்ரெச்சரும் பார்க்கறதுக்கு வினோதமாக இருக்குது. அது உள்ள மேபி இரும்பு பொருட்களை வச்சு கவர் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு ஃபேஸ் கிராஃப்டாக இருக்கலாம். மேல் புறத்தில் மட்டும் சும்மா ஆஸ்ட்ராய்டு மாதிரி இருக்கிற மாதிரி நம்ம கண் துடைப்புக்காக நம்மளை ஏமாத்துறதுக்காக ஏலியன்ஸ் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கதை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சயின்டிஸ்ட்டுங்க என்னதான் எவிடன்ஸாக சில விஷயங்களை சயின்டிஃபிக்காக சொன்னாலும் ஏற்றுக்கிறது மாதிரி தெரியல மக்கள். பட் ஆனால் அதை அப்படியே விட்டுட்டாங்க. காலப்போக்கில் இந்த விண்கல் அப்படிங்கிறது நம்ம சூரிய குடும்பத்தை விட்டு வெளியே போய் அந்த ஊட்களை தாண்டி எங்கே ட்ராவல் ஆகி போகும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க வந்து கெஸ் பண்ணாங்க அப்படின்னா பெகாசஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கான்சுலேஷனை நோக்கி தான் இது வந்து டிராவல் ஆகி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க வந்து முதவே வந்து கெஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அதை நோக்கி தான் இது போய்கிட்டும் இருக்கு. இனிமே இன்னொரு வாட்டி இதே மாதிரி இண்டஸ்ட்ரியல் ஆப்ஜெக்ட், ரெண்டாவது இண்டஸ்ட்ரியல் ஆப்ஜெக்ட் வந்துச்சுன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் இதே மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கலாம், அதை ஆராய்ச்சி பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க இப்போ வரைக்கும் சொல்றாங்க. பார்க்கலாம் ஃபியூச்சர்ல இதே மாதிரி இந்த oumuamua மாதிரியான ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆப்ஜெக்ட், ஒரு ஆஸ்ட்ராய்டு அப்படிங்கிறது நம்ம சூரிய குடும்பத்துக்கு நுழைஞ்சிச்சு அப்படின்னா அது சம்பந்தமான ஆராய்ச்சிகளை சயின்டிஸ்ட்டுங்க முன்னெடுத்து அது சம்பந்தமான டேட்டாஸும் வெளியிட்டாங்கன்னா நம்ம சேனலில் முடிஞ்சால் அப்லோட் பண்ணுவோம் அது சம்பந்தமான வீடியோஸை. ஸோ அதுக்கு நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். காலத்துக்கு கையில் தான் அதை பற்றி நம்ம வந்து விட வேண்டியது இருக்குது. ஃபைனலாக இதே மாதிரி விண்வெளி சார்ந்த நிறைய விஷயங்கள், நம்ம பூமியில் நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய டாப்பிக்கை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Sekar Vision சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணால் ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போதும் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்க லைக் மூலமாக தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ இன்னும் கொடுக்கலன்னா லைக் கொடுத்துருங்க. மற்ற வீடியோஸ் பார்க்கணும் மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.